அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் ஆரம்பிக்கப்பட்டு மிக மும்முரமான தேர்தல் பிரச்சாரங்களை ஒவ்வொரு கட்சிகளும் ஆரம்பித்திருக்கின்றன. தென்னிலங்கையை பொறுத்தவரை உண்மையிலே ஒரு தேர்தல் திருவிழா கோலம் பூண்டிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். தென்னிலங்கை எந்த முறையும் இல்லாதது போன்று இந்த முறை மும்முனை போட்டியாக தென்னிலங்கையினுடைய தேர்தல் களம் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பொதுவாக இருமுனை போட்டி நிகழ்வதுதான் வழமையாக இருந்தது. கடந்த முறை கூட இருமுனை போட்டி தான் இருந்தது. கோத்தபாய மற்றும் சஜித் பிரேமதாசா இருவருக்கும் இடையிலான போட்டியாக அந்த போட்டி அமைந்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த முறை சற்று வித்தியாசமாக அந்த தேர்தல் களம் அமைந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காரணம், சஜித் பிரேமதாசா, ரணில் விக்ரமசிங்க, அனுரகுமார திசநாயக்க என்று மும்முனை போட்டியாக அந்த களம், தென்னிலங்கையினுடைய தேர்தல் களம் விரிவடைந்து கொண்டிருக்கின்றது. அப்படியே தமிழர் தாயக பிரதேசத்தை எடுத்து பார்ப்போமானால், குறிப்பாக எந்த ஒரு வருடமும் இல்லாதது போன்று இந்த முறை தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். அதனால் வடகிழக்கினுடைய தேர்தல் களம் 4 முனை போட்டியாக விரிவடைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இப்போது இந்த தேர்தல் தென்னிலங்கையினுடைய தேர்தல் களம் சூடுபிடித்திருந்தாலும் கூட தமிழர் பிரதேசங்களிலே அதிகமாக பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த தமிழ் பொது வேட்பாளருடைய வருகை மிகப்பெரிய ஒரு அரசியல் வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொல்லலாம். ஒரு சாரார் இது தேவையில்லாத ஒரு வேலை, ஏன் இந்த வேலையை இந்த கட்சிகளும் அமைப்புகளும் செய்கின்றன என்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். ஒரு சாரார் இல்லை, இது இந்த காலத்து இந்த தமிழ் பொது ஜனாதிபதி வேட்பாளர் என்பது காலத்தின் தேவை என்பதை ஆணித்தரமாக கூறுகின்றார்கள். இதை எதிர்க்கவும் செய்கின்றார்கள், ஆதரிக்கவும் செய்கின்றார்கள். எதிர்ப்பவர்கள் சொல்கின்றார்கள், இதற்கு முனையும் பல பேர் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக தமிழர்கள் போட்டியிட்டு என்ன பெற்றிருக்கின்றார்கள், 1000, 2000, 3000, குறைந்தது 9000 ஓட்டுக்கள் பெற்றிருக்கின்றார் என்ற குற்றச்சாட்டுக்கள், விமர்சனங்கள் எல்லாம் வைக்கப்படுகின்றது. இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பால் சென்று இந்த ஜனாதிபதி தமிழ் வேட்பாளர் காலத்தின் தேவையா இல்லையா என்பதைத்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா தமிழர்களுடைய வரலாறை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா, இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்ததிலிருந்து கிட்டத்தட்ட 8 ஜனாதிபதிகள், இது 9வது ஜனாதிபதி. எந்த ஒரு ஜனாதிபதியும் எந்த ஒரு ஆளும் தரப்பும் நமக்கான எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் எந்த ஒரு தமிழர்களுக்குரிய எந்த ஒரு நியாயப்பாடுகளையும் இதுவரை அவர்கள் வழங்கவில்லை. தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு அரசாங்கத்தாலும் ஏமாற்றப்பட்டு கொண்டு வந்திருக்கின்றோம். அது வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்களுடைய விடுதலை போராட்டம் ஆரம்பத்திலே அகிம்சை வழி போராட்டமாக தந்தை செல்வாவின் அவர்களுடைய தலைமையிலே அகிம்சை வழி போராட்டமாக ஆரம்பித்து, அதன்பின் அகிம்சை வழி போராட்டம் ஆயுதம் கொண்டு அடக்கப்பட்டதினால் இளைஞர்கள் ஆயுதம் ஏந்தி போராடினார்கள். அந்த ஆயுத போராட்டமும் 2009 முள்ளிவாய்க்காலிலே மௌனிக்கப்பட்ட பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் அரசியல் ரீதியாக எங்களுடைய போராட்டங்களை நடத்தி கொண்டு வருகின்றோம். சர்வதேசத்துக்கும் சரி, எங்களுடைய அண்மையிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அண்மை நேச நாடான இந்தியாவுக்கும் நாங்கள் பல அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வையுங்கள் என்று சொல்லி யுத்தம் நடைபெறும் போது எல்லோரும் சொன்ன ஒரு வார்த்தை, மேற்குலகமும் சரி இந்தியாவும் சொன்ன வார்த்தை, விடுதலை புலிகளை அழித்து விட்டால், இந்த விடுதலை போராட்டத்தை அழித்து விட்டால் நாங்கள் தமிழர்களுக்குரிய தீர்வை வாங்கி தருவோம் என்று சொன்னார்கள். யுத்தம் மௌனிக்கப்பட்டு போராட்டம் அடித்து ஒழிக்கப்பட்டு என்று 15 ஆண்டுகளை கடந்திருக்கின்றது. தமிழர்களுக்கான எந்த ஒரு தீர்வு திட்டத்தையும் எந்த ஒரு சர்வதேச நாடோ அல்லது இந்தியாவோ இதுவரை முன்வைக்கவில்லை. தொடர்ச்சியாக சர்வதேசத்தினாலும் இலங்கை அரசாங்கத்தினாலும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற இலங்கை அரசாங்கத்தினாலும் நாங்கள் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். இனிமேலும் நாங்கள் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. நாங்கள் இந்த தமிழ் தேசிய நாங்கள் ஒரு தமிழ் தேசிய இனம். இந்த வடகிழக்கு பிரதேசம் எங்களுடைய தாயக பூமி, எங்களுடைய பூர்வீக பூமி. இந்த மண்ணிலே உங்களை போன்று நாங்களும் சுயநிர்ணய உரிமையோடு உங்களுக்கு என்னெல்லாம் இந்த மண்ணின் மீதும் இந்த நாட்டின் மீதும் அதிகாரம் இருக்கின்றதோ அத்தனை அதிகாரங்களையும் பெற்று சுதந்திரமாக இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒரு இனம் நாங்கள் என்பதை சர்வதேசத்துக்கும் இந்த பக்கத்து அன்னை நாடான இந்தியாவுக்கும் தெரிவிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்துக்காகத்தான் இந்த பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். உண்மையிலே இந்த பொது வேட்பாளர் பற்றி நிறைய விமர்சனங்கள் வருகின்றது. குறிப்பாக பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்ற அரியமையாவை பார்த்து ஒரு சில பேர் நிறைய விமர்சனங்களை வைத்திருக்கின்றார்கள். நிறைய வசை பாடல்கள், நிறைய ஏச்சி பேச்சுக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த முக்கியமான ஒரு எம்பி கூட அவரை பார்த்து மடையன் என்று கூட சொல்லியிருக்கின்றார். அவர் சங்கு சின்னத்திலே போட்டியிடுவதனால் அவருக்கு சங்கூதுவதற்கு நாங்கள் காத்திருக்கின்றோம் என்று கூட ஒரு மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முக்கியமான தமிழரசு கட்சியினுடைய முக்கியமான பாராளுமன்ற உறுப்பினர் கூட அதை தெரிவித்திருக்கின்றார். இதெல்லாம் போக நாங்கள் சிந்திக்க வேண்டிய, தமிழர்களாகிய நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கின்றோம். ஏன் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தேவை? எதற்காக நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு சங்கு சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வியை நாம் நமக்குள்ளே ஏற்படுத்த வேண்டும். நமக்குள்ளே நாம் அந்த கேள்வியை கேட்க வேண்டும். ஏனென்றால் தொடர்ச்சியாக நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த முறையாவது ஒரு அணியிலே நின்று ஒருமித்து நின்று கிட்டத்தட்ட 80 பொது அமைப்புகள், 7 தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைந்துதான் இப்போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒருவரை இங்கு நிறுத்தியிருக்கின்றது. நீங்கள் இவரை ஒரு தனி நபராக பார்க்காமல், வெறுமனே ஒரு அரியநேந்திரன் என்கின்ற ஒரு நபரை தனியாக பார்க்காமல், இங்கு ஒரு தமிழ் தேசியத்துக்கான ஒரு கொள்கை, தமிழ் தேசிய கொள்கையாக நாங்கள் அதை பார்க்க வேண்டும். வெறுமனே ஒரு வேட்பாளர், ஒரு அரியநேந்திரன் வேட்பாளர் நிற்கிறான் இல்லாமல் எங்களுடைய தமிழ் தேசிய கொள்கை இந்த அரசியல் களத்திலே நிற்கின்றது. இந்த தமிழ் தேசிய கொள்கையை முன்னிறுத்தி நாங்களுக்கு வாக்களிக்க வேண்டும். நாங்கள் வாக்களிப்பதனால் என்ன நடந்துவிடும் என்று நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக தமிழ் தேசிய கொள்கையை நிறுத்தி சங்கு சின்னத்திலே நாங்கள் வாக்களிப்பதனால் சர்வதேசத்துக்கு நாங்கள் உறுதியான ஒரு செய்தியை சொல்ல முடியும். நாங்கள் ஒரு தனித்த இனம், தனித்து வாழக்கூடிய ஒரு இனம், சுயநிர்ணய உரிமையோடு வாழக்கூடிய இனம். ஆகவே எங்களுக்கான உரிமையை சர்வதேசம்தான் இனிமேல் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு செய்தியை நாங்கள் இந்த சர்வதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் சொல்லக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.